கடலூர் மாவட்டம் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலகின் திட்ட மேலாளர் திரு.R.செல்வம், திட்ட மேற்பார்வையாளர் திரு.K.கதிரவன் அவர்களின் பரிந்துரையின்படி கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அரசு மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் திரு டாக்டர் R.சேபானந்தம் அவர்களின் ஆலோசனையின்படியும் மற்றும் அவர்களின் தலைமையிலும் மையத்தின் சார்பாக உலக எய்ட்ஸ் தினம் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதில் பங்கு கொண்டவர்கள் மருத்துவர்கள், சித்த மருத்துவர், பல் மருத்துவர், நம்பிக்கை மைய ஆலோசகர் திரு.S.வெங்கடாச்சலபதி, ஆய்வக நுட்புணர்கள், நுண்கதிர் வீச்சாளர்கள், காசநோய் பிரிவு சுகாதார ஆய்வாளர்கள், விழுதுகள் பிரிவு பயிற்சி செவிலியர்கள், மருத்தாளுநர்கள் மற்றும் பணியாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு உலக எய்ட்ஸ் தினம் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இறுதியில் நம்பிக்கை மைய ஆலோசகர் நன்றி உரை கூறினார் திரு.S.வெங்கடாஜலபதி. கடலூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் எழில்குமார், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.